அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நமக்கெல்லாம் ஏகத்துவம் என்கிற ஒரு கொள்கையை, ஒரு பாக்கியத்தை வழங்கியிருக்கிறான். இந்த கொள்கையை பெற்றிருக்கிற நாம், இந்த கொள்கையை வழங்கியதற்காக நாம் என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமைகளை செய்கிறோமா என்பதை இந்த ஜும்மா உரையிலே நான் நினைவூட்ட விரும்புகிறேன். துவக்க காலத்தில் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கொள்கையை பிரச்சாரம் செய்யும் பொழுது விரல் விட்டு எண்ணக்கூடிய சில சகோதரர்கள் இதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டவர்கள் தங்களோடு அந்த கொள்கையை நிறுத்தி கொள்ளாமல் அதை தங்களுக்கு தெரிந்தவர்கள் மத்தியில கொண்டு சேர்ப்பதற்காக கடுமையான முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டதை நம்ம பார்க்கிறோம். ஆடியோ கேசட் வடிவிலே உள்ள உரைகளை கொண்டு போய் சேர்ப்பார்கள், பிரசங்களை கொண்டு போய் சேர்ப்பார்கள், புத்தகங்களை கொண்டு போய் தங்களுக்கு தெரிந்த சகோதரர்களுக்கு மத்தியிலே கொடுப்பார்கள். இப்படியான சந்திப்புகள் மூலமாகத்தான் படிப்படியாக இந்த கொள்கை வளர்ந்ததை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு நமக்கு என்று ஒரு கூட்டம், நமக்கென்று ஒரு செயல்படக்கூடிய ஒரு தளம் அமைந்த பிறகு பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கடமையிலிருந்து நம்ம தவறி இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசி நபியாக அனுப்பியிருக்கிறான். அவர்களுக்கு பிறகு அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை நம்ம மேல அல்லாஹ் சுமத்தி இருக்கிறான். நம்ம அளவுக்கு தௌஹீதாக இருந்தால் போதும் என்று அல்லாஹ் நமக்கு விட்டு வைக்கவில்லை. எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த சத்தியத்தை எல்லா மக்களுக்கும் எடுத்து சொல்வதை தன்னுடைய முழு நேர வேலையாக வைத்திருந்தார்களோ, அந்த மாதிரி அவங்களுக்கு பிறகு நம்ம தான் அதை செய்யணும். ஏன்னா நபி வரப்போறது கிடையாது. முந்தைய சமுதாயங்களுக்கெல்லாம் ஒரு நபி இறந்துட்டாருன்னு சொன்னா அந்த இடத்துல வேற ஒருத்தர் வந்துருவார், அவர் பொறுப்பேற்றுக் கொண்டுவார், அவர் வழி நடத்துவார், அவர் பிரச்சாரம் செய்வார், அதை சுமந்து கொள்வார். இந்த உம்மத்துக்கு எல்லாம் என்ன செய்யலான்னு கேட்டா அந்த தரல. இந்த 1400 ஆண்டு கால சமுதாயத்திற்கு யார் பொறுப்பாளர்கள் கேட்டா, யார் சத்தியத்தை விளங்கி இருக்கிறாங்களோ அவங்க தான் பொறுப்பாளர்கள். யார் உண்மையான கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவங்க தான் பொறுப்பாளர்கள். அதுக்கு தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒல்தக்கும் மின்கும் உம்மத்துன், உங்கள ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும். அவங்க எப்படி இருக்க வேண்டும் என்றால், யஅமுரூன பில் மாரூஃப், நன்மையை ஏவக்கூடிய ஒரு சமுதாயமாக, வ யன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுக்கக்கூடிய சமுதாயமாக உங்கள ஒரு சாரார் இருக்க வேண்டும். நீங்க தொழ வேண்டும், நீங்க நோன்பு வைக்க வேண்டும், அது தனி கடமை. அதோடு நம்முடைய கடமை முடிஞ்சு விடவில்லை. நமக்கு தெரிந்த அந்த சத்தியத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்குன்னு, உங்கள ஒரு சமுதாயமே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இந்த பிறருக்கு எடுத்து சொல்றதுங்கிறது முதல்ல சுமத்தப்பட்ட ஒரு கடமை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பிறருக்கு நம்ம எடுத்து சொல்லணும். இன்றைக்கு தௌஹீதுன்னு சொல்லிக் கொண்டீர்களே ஆனால் ஒட்டுமொத்த அனைத்து அமைப்புகளில் உள்ளவங்களை நீங்கள் சேர்த்தால் கூட ஒரு 5% அளவு கூட வராது. 95% மக்கள் வந்து தௌஹீதுக்கு வெளியே இருக்கிறார்கள். நம்ம தௌஹீது சென்று அடையாத மாவட்டங்கள், ஊர்கள், கிராமங்கள் எல்லாம் பல்லாயிரக்கணக்கில் இருக்கின்றன. அங்கெல்லாம் ஒண்ணுமே சேரவே இல்லை. அப்ப இவ்வளவு மக்கள் வந்து மார்க்கம்டா என்னன்னு தெரியாம இருக்கிற ஒரு நேரத்தில் அவங்களை கூட கொண்டு சேர்க்கக்கூடிய கடமை நம்ம மீது சுமந்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம மறந்திருக்கிறோம். இப்ப பார்த்தோம் என்று சொன்னால் முன்பு போன்ற ஒரு வீரியமான பிரச்சாரங்களை நம்ம காண முடியவில்லை. ஏன்னா நமக்கென்று ஒரு மர்க்கது, நமக்கென்று ஒரு தலைமை ஏற்பட்ட பிறகு மற்றவங்களை நம்ம மறந்துடுறோம். அவங்களோட தொடர்பு கொள்வதை கூட விட்டு விடுகிறோம். அவங்களுக்கு போய் சொல்லணும் என்பதை நினைஞ்சிருக்கிறோம், மறந்திருக்கிறோம். இப்படி நம்ம மறந்து இருந்தோமேயானால் அதனால் நமக்கு என்ன ஏற்படும், அதனால் ஏற்படுகிற கேடு என்ன, நம்ம எடுத்து சொன்னால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சின்ன உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இந்த உதாரணம் நீங்க பல முறை கேட்ட உதாரணம் தான், ஆனால் மறந்த உதாரணம். அது என்ன உதாரணம் என்று சொன்னால், நீங்கள் கப்பலிலே பிரயாணம் செய்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன உதாரணம், ஒரு கப்பலில் பிரயாணம் செய்கிறீர்கள். கப்பலில் வந்து மேல் அடுக்கு கீழ் அடுக்கு என்று ரெண்டு தளங்களை கொண்டதாக அந்த கப்பல் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கீழ் அடுக்கிலையும் மக்கள் இருக்கிறார்கள், மேல் அடுக்கிலையும் பயணிகள் இருக்கிறார்கள். அப்ப தண்ணீர் வசதி எல்லாம் மேலே வச்சிருக்கிறாங்க. மேல் அடுக்குல தான் கீழே உள்ளவங்களுக்கு தேவையான தண்ணீர் மேலே தான் போய் எடுத்துக்கிறணும். இப்படியான அமைப்பு அந்த கப்பல்ல இருக்கு. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த கப்பலில் இருக்கிறது. அப்ப கீழே உள்ளவங்க என்ன செய்யறாங்கன்னா, நமக்கு தண்ணிக்காக வேண்டி மேலே போய் போயிட்டு வர வேண்டிய சிரமமா இருக்கிறது. நம்ம இருக்கிற பகுதியில கீழ்த்தளத்துல தான் இருக்கிறோம். கீழே ஒரு ஓட்டை போட்டோம்னு சொன்னா கடல் தண்ணீரை நமக்கு என்ன செய்யும், நேரடியாக அந்த ஓட்டை வழியா உள்ள வந்துரும் அப்படின்னு அவர்கள் ஓட்டை போட்டார்கள் என்று சொன்னால், மேலே உள்ளவங்க அவங்க பகுதியில் அவங்க ஓட்டை போடுறாங்க என்று இருப்பார்கள் என்று சொன்னால், கீழே உள்ளவங்க மட்டும்தான் அழிக்கப்படுவார்களா என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. கீழே தண்ணி கீழே இருந்து கப்பல் வழியாக உள்ள வந்துருச்சுன்னு சொன்னா கப்பல் மூழ்கி போயிடும். மூழ்கி போகும்போது கீழே உள்ளவங்க மட்டும்தான் மூழ்கி செத்து போவாங்களா, மேலே உள்ளவங்களும் செத்து போவாங்களா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. எல்லாரும் தான் அழிவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு தீமையை வந்து கண்டுகொள்ளாமல் இருந்தால், தடுக்க தவறினால், நம்ம மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அனாச்சாரங்களை பார்த்தும் பார்க்காத போல போய்கொண்டிருந்தால், நம்ம அளவுக்கு சரியா இருந்தா போதும், மற்றவங்க எப்படி இருந்தா என்ன என்று நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால், அழிக்கப்படும் போது நீங்களும் தான் அழிக்கப்படுவீர்கள். அல்லாஹ்வுடைய வேதனை அதாவது இறங்குதுன்னு என்று சொன்னால் உங்களுக்கும் சேர்த்து தான் வரும் என்று சொல்வதற்குத்தான் இந்த உதாரணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுகிறார்கள். ஒரு 10 வீட்டுக்கு தள்ளி குடிசையில தீப்பற்றி எரிகிறது, அவங்க வீட்டுல எரிகிறது, நமக்கு என்ன இருக்க முடியுமா? 10 வீட்டுக்கு தள்ளி குடிசையில தீ எரியுது என்று சொன்னால் அதை நம்ம கேள்விப்பட்டால் உடனே போய் அதை அணைக்கவில்லை என்று சொன்னால் அந்த தீ அவர்களை மட்டும் அழிக்காது. அது 8 வீடு, 7 வீடு, 6 வீடு, 5 வீடுன்னு தாண்டி வந்து கடைசியில் உங்க வீட்டை என்ன செய்ய எரித்து விடுமா இல்லையா? சாதாரண தெரிந்த ஒரு விஷயம் தானே. அதே மாதிரி தான் உங்கள் பகுதியில் தீமை நடக்கும்போது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அந்த தீமைக்கு உங்க குடும்பத்தில் உள்ளவங்களை பழியவாங்க, உங்க குடும்பத்தில் உள்ளவங்களை அது போய் சேருவாங்க, உங்களை சேர்ந்தவர்கள் அதில் விழுந்து விடுவார்கள். நீங்க உங்க குடும்பத்தையும் எல்லாத்தையும் கொண்டு வர நினைப்பீங்க. ஆனா சுத்தி தீமைகள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அதை நீங்கள் தடுக்காமல் இருந்தீர்கள் என்று சொன்னால், அதை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கே கூட அந்த வீரியம் குறைஞ்சு போயிடும். சத்தியத்தை எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தா தான் நம்ம கூட பிடிப்பு இருக்கும். சொல்லாம இருந்தீங்கன்னு வைங்களேன், அதன் மீது உள்ள வெறுப்பு உங்களுக்கு போய்விடும். உங்க பக்கத்துல ஒரு மதுக்கடை இருக்கிறது, மதுக்கடையில மக்கள் மது அருந்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க முதல்ல பார்க்கும்போது வெறுப்பா இருக்கும். அதை பார்த்தாலும் என்ன செய்யும், முகச்சுளிப்பு ஏற்படும். அப்படியே ஒரு 10 நாளைக்கு அந்த தெருவில் போக வர இருக்கும்போது என்ன ஆயிரும், அது ஒரு டீ கடை மாதிரி வந்துடும். உங்களுக்கு மனசுல என்ன ஆயிரும், டீ கடை இருக்கிற மாதிரி ஒரு மதுக்கடை இருக்குதுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் அதன் மீது உங்களுக்கு வெறுப்பு வராது. அங்கே போய் யாராவது நின்றாங்கன்னா அவங்கள பார்த்து நீங்கள் வெறுக்க மாட்டீங்க, அந்த தீமையை வந்து கண்டுகொள்ள மாட்டீங்க. இப்படி வரும்போது என்ன ஆயிரும்னு கேட்டால், காலப்போக்கில் நாமோ நம்மை சேர்ந்தவர்களோ கூட அந்த தீமையில விழுந்து விடக்கூடிய நிலைமை ஏற்பட்டு போயிடும். அப்ப நம்ம வந்து சத்தியத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம தௌஹீதில் இருக்கிறோம் என்று சொன்னால் தர்கா அனாச்சாரங்கள் வந்து குறைஞ்சிருச்சா, திருமணங்களை விட்டு நடக்கக்கூடிய ஆடல் பாடல் கூத்துலாம் நின்று போச்சா, இருந்து கொண்டே இருக்கிறது, அதிகமாகி கொண்டு தான் இருக்கிறது. கொடுக்கத்து புதன் என்றும் பலவிதமான அனாச்சாரங்கள் எல்லாம் சமுதாயத்தில் இருக்கிறது. அப்ப யாரெல்லாம் செய்கிறார்களோ அவங்கள போய் சந்தித்து, நட்பு முறையில சந்தித்து விளக்கத்தை சொல்லி, அதுக்கு தேவையான பிரசுரங்களை கொடுத்து, புத்தகங்களை கொடுத்து, அதுக்குரிய வழிகாட்டுகளை செஞ்சு இருந்தோம்னு சொன்னா அந்த தீமைக்கு நம்ம போய் சேர மாட்டோம், நம்ம விட மாட்டோம். அப்ப அடுத்தவங்களுக்கு சொல்வது என்பது வந்து அவன் வர்றான வரலையோ, வருவது நம்ம கையில கிடையாது. ஒரு மனிதன் நேர் வழிக்கு வருவது வந்து அல்லாஹ்வுடைய கையில இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி கூட நிறைய பேர் வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தகப்பனார் கூட வரமாட்டேன்ட்டார். அபு தாலிப் போய் கடைசி நேரத்துல எல்லாம் போய் சொல்றாங்க, அவர் முடியாதுன்ட்டார். நான் எங்க அப்பா வழியிலே போறேன், எங்க பாட்டன் வழியிலே போறேன்னு சொல்லி அவர் இதை ஏற்றுக்கொள்ளாம மரணித்து விட்டார். அப்ப ரசூல்லா சொன்னா கூட அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவங்களுக்கு தான் நேர்வழி கிடைக்கும். ஆனால் இதை சொல்லி கொண்டு இருந்தா தான் நீங்க பாதுகாக்கப்படுவீங்க. சொன்னதுக்குரிய கூலி தனியா கிடைச்சிரும். அவன் வந்தானோ வரலையோ, நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த கொள்கையில் உங்களுக்கு பிடிப்பு ஏற்படும், உறுதி ஏற்படும், அதிகமாக தேடக்கூடிய நிலைமை ஏற்படும். அதிகமாக தேடக்கூடிய நிலை ஏற்படும், அதிக நாலேஜ் கிடைக்கும். அப்ப உங்களுக்கு அந்த ஆர்வம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது என்ன செய்யறது, அது இப்ப இல்லைன்னு பார்க்கணும். அது அறவே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தாவா வந்து முடங்கி விட்டது. முந்தி உள்ளதை விட அதிகமாக தர்காக்களில் நடக்கக்கூடிய கூத்து கும்மாளங்கள்லாம் ஜாஸ்தியா இருக்கிறது. இப்ப மிக அதிக அளவில் நடக்க காரணம் என்ன?
அந்த தீமையை நம்ம திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கவில்லை. நம்ம அவங்க போயிட்டாங்க, நம்ம தனியா இருக்கிறோம். சிறுக்கில் உள்ளவன் தனி, நம்ம தனிட்டு ஆக்கிட்டோம். சிறுக்கில் உள்ள காபிர்களுக்கு தானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிமுக்கு போய் சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தை சொன்னதே காபிருக்கு தான். அப்ப அந்த மாதிரியான தாவாக்கள் நம்மள உள்ளவங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறோம். காபிருக்கு சொல்ற கடமை நமக்கு இருக்கிறது. நம்மள உள்ள மக்களுக்கு சொல்வதில் கூட நம்ம என்ன செய்யறோம், பின்தங்கி இருக்கிறோம். இதற்கு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இதுக்கு இதை எந்த நிலையில வைத்து சொல்கிறான் என்று சொன்னால், சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாது என்று முந்தைய சமுதாயத்திற்கு ஒரு கட்டளை இருந்துச்சு. ரசூலுல்லாஹ்வுக்கு முந்தி இருந்த ஒரு காலத்தில் உள்ளவங்களுக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு சனிக்கிழமை வந்து புனித நாள். நமக்கு வெள்ளிக்கிழமை என்ன செய்யக்கூடாதுன்னா, ஜும்மாவில் பாங்கு சொன்னதுல இருந்து தொழுக முடிகிற வரைக்கும் வியாபாரம் பண்ணக்கூடாது, தொழில் பண்ணக்கூடாது, வேலை வெட்டி பார்க்கக்கூடாது. சின்ன டைம் தான். பாங்கு சொன்னதுல இருந்து தொழுக முடிகிற வரைக்கும் நீங்க என்ன செய்யுங்க, வதருல் பைய, வியாபாரத்தை விட்டு விடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து குர்ஆன்ல நம்ம கட்டளையிட்டு இருக்கிறான். ஆனா அந்த சமுதாயத்திற்கு சனிக்கிழமை முழுவதையுமே ஒதுக்கிடணும். சனிக்கிழமை புனித நாள் ஆக்கி அந்த சனிக்கிழமை முழுவதுமே எந்த தொழிலும் பண்ணக்கூடாது. அவர்கள் மீனவர்களாக இருந்தார்கள், மீன் பிடிப்பவர்களாக இருந்தார்கள். அப்ப மீன் பிடிக்கிறதுக்கு யார் போகக்கூடாது, எப்ப போகக்கூடாது? சனிக்கிழமை வந்ததுல இருந்து ஞாயிறு வர்ற வரைக்கும் 24 மணி நேரமும் அவங்களுக்கு என்ன இல்லை, அந்த புனித நாளை மதிப்பதற்காக வேண்டி எந்த ஒரு தொழிலும் செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருந்தாங்க. தடுக்கப்பட்டிருக்கும் போது அல்லாஹ் சோதனைக்காக என்ன செய்யறான்னு கேட்டா, என்னைக்கு தடுக்கப்பட்டுச்சோ அன்னைக்கு மீன்கள் நிறைய கடல்ல வந்து நிற்கிறது. பார்க்கறாங்க, நிறைய மீன்கள்லாம் துள்ளி விளையாடுகிறது மற்ற நாள்ல இருப்பதை விட. அப்ப இது ஆசைப்பட்டு என்ன செய்யறாங்க, இன்னைக்கு தானே ஜாஸ்தியா வருது, இன்னைக்கு போய் மீன் பிடிக்க கூடாதுன்னு நமக்கு எப்படி சரியா வரும்னு சொல்லி ஒரு சாரார் என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி மீன் பிடிக்கிறார்கள். இன்னொரு சாரார் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதை தடுக்கிறாங்க. ஏன்ப்பா நல்லா தடுத்திருக்கும் எதுக்கு செய்யறீங்க, இந்த உலக ஆசைக்காக செய்யறீங்க அப்படின்னு இன்னொரு சாரார் சொல்றாங்க. நடுவுல ஒரு சாரார் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, லிம தாயிலூன கௌமன் அல்லாஹ் முஹ்லிக்குஹும், அவங்க தப்பு செஞ்சா அவங்கள அல்லாஹ் அழிக்க போறான், நீங்க எதுக்காக அவங்களுக்கு போய் அறிவுரை சொல்றீங்க? அறிவுரை சொல்ற ஆளுக்கு அறிவுரை சொல்றாங்க. ஒரு சாரார் வந்து தீமையை செய்யறாங்க, ஒரு சாரார் தீமையை தடுக்கிறாங்க. நடுவுல ஒரு சாரார் என்ன இருக்கிறாங்கன்னு கேட்டா, அவனுக்கு போய் சொல்றதுக்கு பதிலாக இவன்கிட்ட வர்றாங்க. எதுக்கு இப்ப அவன் நரகத்துக்கு போக போறான், அவன் தப்பு செஞ்சா உனக்கு என்ன, நீ ஏன் போய் லிமத்தாயிலூன கௌமன் அல்லாஹ் முஹ்லிக்கும், அல்லாவே அவங்க அழிக்க போகிறான், எதுக்கு நீ அவங்களுக்கு போய் அறிவுரை சொல்லுகிறாய் என்று நடுவுல ஒரு சாரார் இருந்து என்ன செய்யறாங்க, அந்த பிரச்சாரம் செய்யறது. நம்மளும் கரெக்டா இருக்குமா இல்லையா, நம்மள மீன் பிடிக்கிறோம், நம்ம போகல தானே, நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளை கரெக்டு தானே ஏத்திருக்கிறோம், அவங்க தொலைஞ்சு போனா போயிட்டு போறாங்க என்று ஒரு சாரார் இருக்கிறாங்க. அல்லாஹ் கோவம் வந்து அவங்களை அழிக்கிறான். அவங்கள தான் குரங்காக மாத்தின சமுதாயம்னு இந்த ஒரு சமுதாயத்தை அப்படி மாத்தினா அல்லாஹ். அழிக்கும் போது யார் அழிக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபலம்மா நசூ மா திக்ரு பிஹி, நம்முடைய அறிவுரையை அவர்கள் மறந்த பொழுது பஞ்சை நல்லதீன யஅமுரூன பிஸ் யன்ஹவுன அனி சூய், தீமையை தடுத்தாங்களே அவங்கள மட்டும் காப்பாற்றணுங்கிறான். யாரை காப்பாத்தல? தீமையை செஞ்சவனையும் காப்பாத்தல. நீ ஏன்டா போய் சொல்றேன்னு கேட்டானே அவனையும் காப்பாத்தல. அல்லாஹ் என்ன செஞ்சான்? மூணு சாரார்ல இவனை மட்டும் அழிச்சிட்டு இவனை காப்பாத்தி விடல. மூணு சாரார்ல ரெண்டு சாரார் அழிக்கிறான். ரெண்டு சாரார் யாரு? யார் தீமையை செஞ்சானோ அவனையும் அல்லாஹ் அழிச்சு விட்டான். தீமையை செய்யறவன்ட்ட போய் நீங்க ஏன்டா அறிவுரை சொல்றீங்க, நீங்க எதுக்கு இந்த வெட்டி வேலை பாக்குறீங்கன்னு கேட்டான்ல, அவனே அல்லாஹ் அழிச்சு விட்டான். யார் தடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்களை தான் நல்லா காப்பாத்தினான். அந்த மூணு சாரார்ல தடுத்து கொண்டவர்களை காப்பாத்துறது ஓகே. இவன் இந்த தப்பு செய்யலையே, நடுவுல இருந்தானே அவன் எந்த தப்பு செய்யல, அவன் மீன் பிடிக்கல, அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று மீன் பிடிக்காம தான் இருந்தான். ஆனாலும் ஒரு கடமையை விட்டுட்டான் அவன். என்ன கடமையை? உன் கண்ணு முன்னாடி தப்பு செய்யறாங்கன்னு நீ சொல்லணுமா இல்லையா? எடுத்து சொல்லி அவனுக்கு புரிய வைக்கணுமா இல்லையா? உன்னால ஏன்ற அளவுக்கு அதுக்கு பாடுபடணுமா இல்லையா? அதை செஞ்சியா என்று கேட்டு அவங்களும் இங்க சேர்க்கிறான். நம்மளா இருந்தா என்ன செய்ய, இங்கிட்டு சேர்க்க சொல்லியிருப்போம். அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த பக்கம் சேர்த்து விடுறான். யார? அதான் தீமையை தடுத்தவர்களையும் தடுத்தவர்களை தனியாக காப்பாத்திட்டான். தீமையை செஞ்சவர்களையும் தடுக்க வேணாம்னு சொன்னவர்களையும் ஒரு கணக்கில் அல்லாஹ் வைக்கணும். ஒரு அவங்க நல்லவங்களா இருந்தா மட்டும் பத்தாது, நீ அடுத்தவர்கள் வழிகட்டு போகும்போது பார்த்து கொண்டிருந்தாய். அப்ப இந்த ரசூல்லா அந்த கப்பல் உதாரணம் காட்டின இவ்வளவு ஆளா பொருந்து பாருங்க, நல்லா எப்படி எடுத்துக்கொள்றான்னு கேட்டா அடுத்தவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் அந்த தப்பான கொள்கையில் இருக்கிறான்னு தெரிஞ்சா கூட அப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கணும். யாருமே இல்லைங்கிற அளவுக்கு வந்த பிறகுதான் உங்களுக்கு கடமை நீங்கும். அந்த மாதிரி நிலைமை வந்துருச்சு அன்னைக்கு இல்லை. நம்ம நிறைய பேருக்கு நான் சொல்ல வேண்டிய தேவைகள்லாம் இருக்குது. நீங்க கற்பனையில நினைச்சு பாருங்க, உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க தப்பான கொள்கையில, உங்களோட நண்பர்கள் எவ்வளவு பேர் தப்பான கொள்கையில் இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சு பல பேர் வந்து மதுஹப்புல, தரிகாவுல, தர்காவுல, அந்த மாதிரி வந்து முரீதுல இதுல வீழ்ந்து கிடக்கிற பஞ்சா எடுக்கிற அளவுக்கு எல்லாம் கூட உங்க ஊர்ல சில பேருடைய சிந்தனைகள் இருக்குது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்களே, அவங்கள வந்து இங்க வந்திருக்கிறவர்களுக்கு உறவினர்கள் இருக்க மாட்டாங்களா? அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்க மாட்டாங்களா? அப்ப அவர்களுக்கு நம்ம போய் சொன்னோமா, எடுத்து சொல்லி புரிய வச்சோமா? அவன் திட்டுவான், அவன் ஏத்துக்கிற மாட்டான். ஏத்துக்கிறாட்டாலும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். நபிமார்களுக்கு செஞ்சதெல்லாம் உங்களுக்கு செய்வான். அவன் என்ன செஞ்சாலும் திருப்பி திருப்பி அடிச்சாலும் உதைச்சாலும் திட்டினாலும் அவனுடைய பகை ஏற்பட்டாலும் சரி, திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்ப நன்மை ஏவி தீமையை தடுத்தல்ங்கிற விஷயத்திலிருந்து நாம ஒதுங்கினால் நாமையும் தீமையில விழுந்துருவோம். அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்குனுச்சுன்னு சொன்னா ரெண்டு பேருக்கும் சேர்த்தான் இறங்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தில் நம்ம இருக்கிறோம். ஆனா இதில் பின்தங்கி இருக்கிறோம். அன்றைக்கு இருந்த அந்த எழுச்சி இன்னைக்கு இல்லை. அன்றைக்கு மக்களுக்கு எப்படி வீரியமாக ஒவ்வொருத்தனும் தன்னுடைய சொந்தக்கார வெளிநாட்டில் உள்ளவர்கள் வந்து அங்க இருந்து கொண்டு தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அந்த மாத பத்திரிகைகள் அந்த காலத்துல வரும் தௌஹீதுக்குன்னு, அந்த பத்திரிகை சந்தா போட்டு விடுவாங்க, இதை படிங்க கொஞ்சம் அப்படின்னு அங்கேருந்து சந்தா செலுத்தி தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அந்த பத்திரிகை வருவதற்கு வேலை செய்வார்கள். கேசட்டுகளை வாங்கி கொண்டு வீடுகளில் கொண்டு போய் கொடுப்பார்கள். அப்பனா ஆடியோ கேசட் தான். ஆடியோ கேசட்டை வாங்கி கொண்டு என்ன செய்வாங்க, வீடு வீடாக கொண்டு போய் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
அப்ப அந்த மாதிரியான ஒரு உத்வேகம் இன்னைக்கு இல்லை. இல்லைன்னா என்ன செய்யறோம்னா அது கடமை நம்ம விளங்க மாட்டோம். நம்ம தான் கரெக்டா இருக்கிறோம்ல, நம்ம என்ன தேவையாக்க போறோம், நம்ம அனாச்சாரமா செய்கிறோம், நம்ம வரதட்சணை வாங்கவா செய்கிறோம், நம்ம தான் எல்லாத்துலையும் ஒதுங்கித்தானே இருக்கிறோம் அப்படின்னு நினைத்து கொண்டு அவ்வளவுதான் மார்க்கம் நினைக்கிறோம்ல, அங்கதான் நம்ம என்ன செய்யறோம், தப்பு செய்கிறோம். அவ்வளவுதான் மார்க்கம் கிடையாது. தெரிஞ்சவனுக்கு மார்க்கம் அவ்வளவு கிடையாது, தெரியாதவனுக்கு தான் அது. தெரிஞ்சவனுக்கு வந்து அதை எடுத்து சொல்வதும் அவன் மீது கடமையாயிரும். எப்ப நீங்க சத்தியத்தை விளங்கி கொண்டீர்களோ அதை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை உங்கள் மீது சுமத்தப்பட்டு விடுகிறது. இன்னும் சொல்ல போனால் இப்படி நம்ம மறுமையில வெற்றி பெறுவதற்கு தான் அந்த கொள்கையில் இருக்கிறோம். நம்முடைய தொழுகை, நம்முடைய வணக்கம் நம்ம அளவு சரியா இருப்பது அதுவே சொர்க்கத்துக்கு போறதுக்கு போதுமா இருக்குமா? நீங்க தொழுவுறீங்க, தொழுகை சொர்க்கத்துக்கு உரியது தான். அது முறையா தொழுதீங்களா, ஒழுங்கா இருந்துச்சு, அல்லாஹ் ஏத்துக்கிட்டான்னு யாருக்கா தெரியுமா? நம்ம தொழுகையை அல்லாஹ் ஏத்துக்கிறணுமா இல்லையா? தொழுதுகிட்டு இருக்கும்போது பலவிதமான தவறுகள் நம்மள்ட்ட இருக்கலாம். நம்ம தொழுகையை தொழுதிருப்போம், அது அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போயிடலாம். நம்ம நோன்பு வைத்திருப்போம், அது அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாத அளவுக்கு நோன்பு வைத்துக் கொண்டு பலவிதமான தீய எண்ணங்களுக்கெல்லாம் இடம் கொடுப்போம். அப்ப அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஹஜ்ஜே செஞ்சிருந்தா கூட அது கூட ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நம்முடைய அமல்களை கொண்டு நம்ம சொர்க்கத்துக்கு போறது உறுதி கிடையாது. கரெக்டா இருந்தா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போட்டுருவான், கரெக்டா இல்லாட்டி, சரியா இல்லாட்டி ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால், அப்ப அந்த மாதிரி நம்ம எவ்வளவுதான் நீங்க கொள்கையில உறுதியாக இருந்து ஒழுங்கான காரியத்தை செஞ்சாலும் அப்ப சொர்க்கத்துக்கு போவது வந்து 100% சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய அருளை கொண்டுதான் எல்லாம் உள்ளது, அது ஒரு விஷயம். நம்ம அமல்களை கொண்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு அளவுல நம்ம இருக்கிறோமா என்று கேட்டால் தெரியாது, நமக்கு தெரியாது. அல்லாஹ் ஏத்துக்கிட்டானா என்று தெரியாது, யாருடைய இபாதத்தை ஏத்துக்கலன்னு தெரியாது. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? சொர்க்கத்துக்கு போறதுக்குரிய பல வாசல்களை நம்ம திறந்து வைக்கணும், பல வழிகளில் நம்ம ஈடுபடணும். ஒரு தொழிலில் நமக்கு லாபம் சரியா வரலன்னு சொன்னா அடிஷனலா இன்னொரு தொழில் பண்ணுவோமா இல்லையா? இது போதுமான லாபம் இல்லை, குடும்பத்துக்கு பத்த மாட்டேங்குது, இந்த ஒரு தொழிலை பண்ணுவோம், சாயந்தரத்துக்கு வேலைக்கு போவோம், இப்படின்னு பல வகையா உலகத்துக்கு சிந்திக்கிறீங்களா இல்லையா? உலக வாழ்க்கையில வந்து நீங்க எடுத்த ஒரு துறை வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு போதுமானதா இல்லை என்று சொன்னால் அதை டெவலப் பண்ண நினைக்கிறீங்க, மாற்ற நினைக்கிறீங்க, இன்னும் பல தொழில்களை செய்வதற்கு விரும்புறீங்களா இல்லையா? வெற்றி பெறுவதற்கு தானே, அதுதான் விரும்புறோம். அப்ப அந்த மாதிரி பாத்தீங்கன்னா மறுமையில நம்ம வெற்றி பெறுவதற்கு வந்து பிறருக்கு எடுத்து சொல்றீங்கல்ல, அது கண்டிப்பா நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். ஏன் சேர்க்குது? பிறருக்கு நீங்க எடுத்து சொன்னீங்கன்னு சொன்னா உங்கள்கிட்ட நீங்க சொன்னதை கேட்டு ஒருத்தர் நேர்வழிக்கு வந்துட்டாருன்னு சொன்னா அவர் செய்யற நன்மையில உங்களுக்கு பங்கு வரும். அப்ப ஒரு மனிதனாக இருந்து ரெண்டு மனிதனுடைய அமலை நீங்க அடையிறீங்க. 10 பேருக்கு நீங்க சொன்னீங்கன்னு வைங்க, அந்த 10 பேருடைய நன்மையில உங்களுக்கு பங்கு வந்துடும். 10 பேர் அதான் ஷிர்கில் மூழ்கி அவன் இபாதத்தையெல்லாம் நாசமாக்கிட்டு இருக்கிறான். ஷிர்கில் மூழ்கினா அவனுடைய இபாதத்து கூலி கிடைக்காது. நீங்க அவனை ஷிர்கில் இருந்து மீட்டு அவனுக்கு புரிய வச்சு ஏகத்துவ கொள்கைக்கு வந்துட்டீங்கன்னு வைங்க, அவனுடைய வணக்கங்கள்னா ஏற்கத்தக்க வணக்கமா ஆயிருமா இல்லையா? அப்படி வரும் பொழுது நீங்க தான் அது காரணமாக இருந்தீங்க என்ற காரணத்திற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, அவனுக்கு உள்ள 10 பேருடைய நன்மையை அவனுக்கு குறைக்க மாட்டானா, உங்களுக்கு சேர்த்து தருவான். அந்த 10 பேருக்கு எதையும் குறைக்காம உங்களுக்கு சேர்த்து அல்லாஹ் தருவான் அப்படிங்கிறது இந்த மார்க்கம் காட்டக்கூடிய வழிகாட்டுதல். அதே மாதிரி அந்த 10 பேர் என்ன செய்யறான், இன்னொரு 100 பேருக்கு சொல்றான். 100 பேருக்கு சொன்னா அந்த 100 பேருடைய நன்மையில் உங்களுக்கு பங்கு வரும். அந்த 100 பேரு இன்னொரு நீங்க செத்தே போயிருப்பீங்க, உங்களுக்கு பங்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்க மரணிச்சிருவீங்க. மரணித்த பிறகு கூட உங்களால் நேர்வழி பெற்ற ஒருத்தர் ஒரு 10 பேருக்கு சொல்வாரேயானால் அந்த 10 பேரும் நேர்வழிக்கு வருவார்களேயானால் அதுல உங்களுக்கும் பங்கு இருக்கு, அந்த ஒருத்தருக்கும் பங்கு இருக்கிறது. அந்த 10 பேர் 100 பேருக்கு சொன்னார்களேயானால் அந்த 100 பேருடைய வணக்க வழிபாடுகள் உங்களுக்கு பங்கு இருக்கிறது, அந்த 10 பேருக்கு பங்கு இருக்கிறது, அந்த ஒத்த ஆளுக்கு பங்கு இருக்கிறது, காரணமாக இருந்த உங்களுக்கு பங்கு இருக்கிறது. அப்ப இவ்வளவு பங்குகள் நிறைய நமக்கு வரும் பொழுது ஒரு நபராகிய நமக்கு 500 பேர் நன்மை வந்துச்சுன்னு வைங்க, அப்ப நமக்கு சொர்க்கத்துக்கு போறது வழி கொஞ்சம் லேசாயிருமா இல்லையா? ஒரு ஆளுடைய அமலை கொண்டே நமக்கு போறது டவுட்டுக்குரியதா இருக்கிறது. நம்ம பிரச்சாரம் செய்வதன் மூலமாக 4 பேருக்கு நேர்வழி கிடைக்கும். அதுக்கு தானே இஸ்லாத்துல இருக்கிறோம். இஸ்லாத்துல நம்ம எதுக்கு இருக்கிறோம்? நம்ம ஒரு ஜாதிங்கிறக்கா இருக்கிறோமா, அல்லது மறுமையில வெற்றி பெறணுங்கிறதுக்கு இருக்கோமா? மறுமையில வெற்றி பெற தொழுகை நோம்பெல்லாம் எதுக்கு செய்கிறோம்? மறுமையில வெற்றி பெறத்தானே. மறுமையில வெற்றி பெறுவதுதான் நம்முடைய இலக்கு என்று இருக்குமேயானால் மறுமையில வெற்றி பெறுவதற்குரிய எளிதான வழி என்னன்னு கேட்டா எடுத்து சொல்வதுதான். அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மாத்தல் இன்சானும், ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் இன்கதா அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாத், 3 காரியத்தை தவிர அவனுடைய எல்லா செயலும் முடிஞ்சிருச்சு. ஒரு மனுஷன் மூத்தா போனான்னு வைங்களேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு. திங்க முடியாது, உங்க முடியாது, பேச முடியாது, நடக்க முடியாது, வசியத் செய்ய முடியாது, தர்மம் செய்ய முடியாது, தொழ முடியாது, நோன்பு வைக்க முடியாது, செய்ய முடியாது. மரணித்து விட்டான் என்று சொன்னால் இன்கதா அன்ஹு அமலுஹு, அவனுடைய அமல்லாம் முடிந்து போய்விட்டது. இல்லாமின் சலாத், 3 காரியங்களை தவிர. 3 காரியங்களை நீங்க செஞ்சுட்டு போனீங்க என்று சொன்னா உங்களுடைய மரணத்திற்கு பிறகும் அந்த அமல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்க மரணிச்சிருவீங்க. அதுல ஒரு காரியம் என்னன்னு கேட்டா அமல் இல்முன் யுன்தஃபு பிஹி, பயனுள்ள ஒரு கல்வியை பிறருக்கு கொடுத்து விட்டு சென்றீர்கள் என்று சொன்னால் அதனுடைய நன்மை உங்களுக்கு மரணத்துக்கு பிறகு வந்துகிட்டே இருக்கும். சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மம் செஞ்சுட்டு போறீங்க, ஒரு கிணறு வெட்டிட்டு போறீங்க, அதுல இருந்து எவ்வளவு காலத்துக்கு மக்கள் பயன்பட்டு கொண்டிருப்பாங்களோ அந்த நன்மை உங்க மௌத்துக்கு பிறகு வந்துகிட்டே இருக்கும். நீங்க வாழும் போதும் கிடைக்கும், நீங்க மௌத்தா போன பிறகும் அந்த கிணறு மூலமாக மக்கள் பயன் அடைந்தார்கள் என்று சொன்னால் அதனுடைய கூலி உங்களுக்கு என்ன செய்யும், கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படிங்கிற அளவுக்கு இந்த ரெண்டாவது காரியமா சொல்றாங்க. மூணாவது காரியம் வலதும் சாலிகுன் எது உலகு, உங்களுக்கு சாலிகான பிள்ளைகளை வளர்த்து உங்களுக்கு துவா செய்யக்கூடிய அளவுல அவன் நல்ல ஒழுக்கம் உள்ளவன் ஆக்கிட்டு போனீங்கன்னு சொன்னா அவன் துவா செய்யும் போதெல்லாம் உங்களுக்கு நன்மை கிடைச்சிக்கிட்டு இருக்கும். உங்க பிள்ளைகள் உங்களுக்கு துவா செஞ்சால் உங்க மரணத்திற்கு பிறகு உங்க நன்மை வந்து கிரெடிட் கூடிக்கிட்டே இருக்கும். நீங்க நல்ல நிலையான தர்மம் செஞ்சுட்டு போனீங்கன்னு சொன்னா உங்க மரணத்துக்கு பிறகும் அந்த நன்மைகள் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டு நீங்க மூத்தாயிருவீங்க. ஆனா நீங்க தர்மம் செஞ்சீங்கன்னு நல்லா கணக்கு எழுதுவான். நீங்க யாருக்கும் தர்மம்லாம் செஞ்சிருக்க மாட்டீங்க மூத்துக்கு பிறகு. ஆனா மூத்துக்கு பிறகு தர்மம் செய்யக்கூடிய ஏற்பாடு செஞ்சுட்டு போயிருக்கிறீங்கல்ல, ஒரு ஏக்கர் நிலத்தை எழுதி வச்சு இதில் வரக்கூடிய அரிசியை நெல்லை வந்து ஏழைகளுக்கு தினசரி சாப்பாடு கொடுங்கன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டீங்க. எவ்வளோ காலத்துக்கு அந்த பணி நடக்கிறதோ அவ்வளோ காலத்துக்கும் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இந்த நன்மை ஏவுறது. நன்மை ஏவுறது தீமையை தடுக்குதல்ங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சு உங்களால் ஒருத்தன் தீமையிலிருந்து விடுபட்டான்னு வைங்க, விடுபட்டான்னா அவனுடைய நன்மைகள் வந்து நல்லதாக மாறிக்கணும். சிறுக்கில் இருந்தான்னா அவன் தொழுகை அவனுக்கு பயன் தராமல் போயிடும். அவனை சிறுக்கிலேருந்து மீட்டுட்டீங்கன்னு சொன்னால் அவனுடைய வணக்கங்கள் ஏற்கத்தக்க வணக்கமாக மாறி போயிடும். அப்போ அதனால என்னவாயிரும், அவனுக்கு அவன் நல்ல வணக்கங்களா ஏற்கத்தக்க வணக்கமாக ஆயிடுது. அவனுக்கு மட்டுமாவது உங்களுக்கும். அதுவும் நீங்கள் வாழும்போது மட்டுமா, மரணத்துக்கு பிறகும். அப்போ நம்ம மரணத்திற்கு பிறகும் வாழும் போதும் ஒவ்வொரு மனிதரும் வந்து 100 பேர், 200 பேர், 500 பேருடைய நன்மைகளை அடைய விரும்பினீர்கள் என்று சொன்னால் இதை தவிர வேற என்ன வழி இருக்கிறது? அது தண்டனை அல்லாட்டு தனியாக இருக்கிறது. நீ ஏன் எடுத்து சொல்ல நல்லா கேட்பான், நீ ஏன் உங்க சொந்தக்காரங்களாம் அப்படி இருந்தாங்கன்னு அது ஒரு தனி கேள்வி ஒரு பக்கம் இருக்கிறது. அது போக நம்ம செஞ்சு இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு கிடைக்கிற அபரிமிதமான நன்மை என்ன? நம்ம சொர்க்கத்துக்கு போறதனுடைய வாசல் லேசாகுது. கடினமான பாதையில போகாம எளிதான பாதையில சொர்க்கத்துக்கு போறதுக்கு நீங்க ஒரு 5 நாளைக்கு 5 வேளை தொழுறீங்க. ஒரு நாளைக்கு 100 பேருடைய தொழுகை நன்மை உங்களுக்கு கிடைச்சா 500 தொழுகை ஒரு நாளைக்கு தொழுகை ஆகுது. நீங்க தொழுது 5 தொழுகை 100 பேர் உங்களால் நேர்வழி படிச்சுட்டான்னு சொன்னா ஒவ்வொரு நாளைக்கு 500 பேருடைய தொழுகை உங்களுக்கு கிடைக்கிறது. அப்ப 500 பேருடைய தொழுகைங்கும் போது 500 மடங்கு நமக்கு டெய்லி கிடைச்சா என்ன ஆகும்? டெய்லி வந்து மாசம் மாசம் வருஷம் வருஷம் ரமலான் மாதத்துல நோன்பு வைக்கிறீங்கன்னு சொன்னா ஒரு ரமலான் தான் உங்களுக்கு இருக்கு. 100 பேர் உங்களுடைய சொல்லை கேட்டு திருந்தி சரியான கொள்கைக்கு வந்து அவன் நோன்பு நோற்போனா மாறிட்டான்னு சொன்னா 100 நோன்பு வைக்கிறீங்க. 100 ஒவ்வொரு நோன்பு 100 நோன்பு. நீங்க ஒரு நோன்பு தான் வைக்கிறீங்க, நீங்க 100 நோன்பு வச்சதாயிரும். எவ்வளவு பேருக்கு போகுது அந்த அளவுக்கு? 10 பேருக்கு சொன்னா 10 நோன்பு, 1000 பேருக்கு சொன்னா 1000 நோன்பு, அப்படி வரும். அப்ப அந்த மாதிரி சத்தியத்தை எடுத்து சொல்வதற்கு எவ்வளவு பெரிய நன்மையை அல்லாஹ் எடுத்து வைத்திருக்கிறான் என்பதை விளங்குனா ஒருத்தன் வந்து வெறி பிடிச்சி இருப்பான். இதுல இந்த கொள்கை எடுத்து சொல்வதற்காக வேண்டி நான் என்ன செய்ய மாட்டேன், என்னுடைய வாழ்க்கைக்கு நான் நேரம் ஒதுக்குவதை போல 4 பேருக்கு சொல்வதற்கு நேரம் ஒதுக்குவேன். அது போக முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு சொல்வது ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. அதையாவது சொன்னோமா? உங்க வாழ்நாளில் யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முஸ்லீம் அல்லாத நண்பர்கிட்ட போய் இஸ்லாத்தை சொல்லி அவனுக்கு ஏற்படுற சந்தேகத்தை எல்லாம் தெளிவுபடுத்தி, நீ இஸ்லாம் நல்ல மார்க்கம்பா, நீ தப்பா வழங்கி இருக்கிற, அவன் பாடு எவனே எப்படி நமக்கு என்ன, நம்ம எப்படி இருக்கிறோம், எவன் எப்படி போனா நமக்கு என்னங்கிற அளவு நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய மறுமை என்ன செய்யும், நமக்கு நஷ்டமாயிரும். நம்முடைய அமல்களை கொண்டு நம்ம ஜெயிக்கிறது வந்து உறுதி கிடையாது. அப்ப நம்ம தௌஹீதுல இருக்கக்கூடிய என்ன செய்யணும்னு கேட்டா, நம்ம தௌஹீதுல இருப்பது உலகத்துல ஒரு தனி குழுன்னு காட்டிக்கிறதுக்காக வேண்டியா, உங்களிலிருந்து வித்தியாசமானவர்கள் மக்களுக்கு படம் போடுறதுக்கு நம்ம இருக்கிறோம், அதுக்காக இருக்கல. மறுமைக்கு உள்ள வெற்றி தரக்கூடிய ஒரு பாதையை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அந்த பாதையில் நம்ம இருப்பதற்கு காரணம் வந்து மறுமையில் வெற்றி பெறுவதற்கு தான். சொர்க்கத்திற்கு போகணும், லேசா போகணும், சிரமம் இல்லாமல் போகணும். அப்படி போகணுமாக இருந்தால் அதில் நம்ம செய்ய வேண்டிய முக்கிய கடமை என்ன?
பிறருக்கு சொல்ல வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும். இன்னைக்கு ஒரு முடிவு சபதமாக எடுத்துக்கொள்ளணும். இன்னைக்கு என்ன செய்யணும், ஒரு சபதமாக எடுத்துக்கொண்டு இந்த கொள்கையை வந்து தெரிஞ்சவங்க, போனவங்க, வந்தவங்க எல்லாத்துக்கும் கொண்டு போய் சொல்லுவோம். தினசரி ஒரு 2 பேருக்கு நான் சொல்லுவேன், ஒரு டெய்லி ஒரு 2 பேருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போய் சொல்லுவேன், திரும்ப திரும்ப சொல்லுவேன். அவங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கு இன்னும் எந்த அளவுக்கு என்றால், நம்ம ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் ஒருவர் வந்து தப்பான கொள்கையில் இருக்கிறார்னு சொன்னால் அவர் நேர்வழி பெறுவதற்காக வேண்டி சொந்த காசை போட்டு செலவழித்து அவருக்கு கேசட் கொண்டே கொடுப்பாங்க, புத்தகம் கொடுப்பாங்க. ஒருவர் நேர்வழி வருவதற்காக வேண்டி இவர் 500 1000 ரூபாய் செலவழிப்பார். நம்ம 3000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம், ஒரு 500 அதுக்கு செலவு பண்ணுவார். எதுக்காக வேண்டி? நம்ம வந்த மாதிரி இன்னொரு 10 பேர் வரட்டுமே, இன்னொரு 4 பேர் எதுக்காக செய்யறாரு? வந்தாரையானால் அந்த நன்மை நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும் அப்படின்னு இருக்கிற காரணத்தினால வர்றாரு. அதனால இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வகையில ஏகத்துவ கொள்கையை அறிந்து கொண்டவர்கள் வந்து நம்ம வந்து விட்டோம், பினிஷ், முடிந்து விட்டது. நம்ம என்ன நினைக்கிறோம், அப்படியே கனவுலகில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், பெரிய சக்தி மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. 5% கூட இல்லை. மொத்த சமுதாயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகத்துவ கொள்கையில் இருக்கிறவங்க 5 கூட தேர மாட்டாங்க. 95 இங்கேதான் 5 தமிழகத்திலாம். வேற வடக்கெல்லாம் போனீங்கன்னா 1% கூட தேர மாட்டாங்க. அப்ப 1% மக்கள் கூட சரியான கொள்கையில இல்லை. நமக்கு சின்ன ஒரு நம்பர்ல வந்துட்டு நமக்குன்னு 10 பேர், நமக்குன்னு 100 பேர், நமக்குன்னு ஒரு 500 பேர் வந்த உடனே நாங்க தனி, நாங்க வெற்றி பெறுற கூட்டம், நாங்க சொர்க்கத்துக்கு போற கூட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மமதை சைத்தான் உண்டாக்கி நம்மளை என்ன செய்யறான், தாவாவுல இருந்து பிரச்சாரத்திலிருந்து ஒதுக்கி வச்சுட்டான். அப்ப இன்னைக்கு ஒரு சங்கற்பம் எடுக்க வேண்டும். இன்னைக்கு என்ன செய்யணும், நாம ஒரு கொள்கையை ஏற்றிருக்கிறோம், கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு 5 பேருக்காவது, குறைஞ்சது அது 3 பேருக்காவது, உங்க சக்திக்கு உட்பட்டு 3 பேருக்காவது நான் வந்து இஸ்லாத்தை எடுத்து சொல்லுவேன், அவன் சந்தேகத்தை தீர்க்குவேன், அவன் இஸ்லாத்துல வருவதற்கு என்னால் என்ற ஒரு பாடுபடும் உழைப்பேன் என்று ஒரு முடிவு எடுக்கணும். முஸ்லீம்ல உள்ளவர்கள என்னால் இயன்ற ஒரு 10 பேருக்காவது நீங்க வந்து சத்தியத்தை நான் எடுத்து சொல்லுவேன். அது உங்க உறவினர்ல இருந்து ஆரம்பிங்க, தூரத்துக்கு கூட போக வேணாம், உங்க சொந்த பந்தத்துல ஆரம்பிச்சு, ஏன்பா நீங்க போற போக்கு சரி, இந்த மதுகப்புங்கிறீங்களா, இதெல்லாம் இல்லப்பா மார்க்கத்துல, தர்காவெல்லாம் இல்லப்பா, இதெல்லாம் மார்க்கத்துல இல்லாத ஒரு காரியம், நீங்களா உண்டாக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத விளக்கி சொல்லி அதை செஞ்சீர்கள் என்று சொன்னால் மறுமையில வெற்றி பெறக்கூடிய வாசல் வந்து எளிதாக திறக்கும். அது போக உங்களுக்கு நாலேஜ் அதிகமாகும். எடுத்து சொன்னா தான் நீங்க படிப்பீங்க, எடுத்து சொல்ல போவீங்க, அவர் ஒரு சந்தேகம் கேட்பாரு, அப்படியா நீங்க நான் கேட்டு வர்றேன் என்று தெரிஞ்ச அறிஞர்கிட்ட போய் கேட்பீங்க, அல்லது நூல்களை போய் வாசிப்பீங்க, விளக்கம் தெரியும், அதை போய் சொல்லுவீங்க. அப்ப எடுத்து சொல்ல எடுத்து சொல்ல எடுத்து சொல்ல என்ன ஆகும்னு கேட்டா நீங்கள் அறிந்திருக்கிற அந்த தௌஹீதை வந்து கூர்மையாகும், இன்னும் பிரைட் ஆகும், இன்னும் வெளிச்சமாகும். இப்ப ஏத்திருக்கிற அறிவை விட உங்களுடைய அறிவு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டு மறுமையில வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.